எனது உயிரில் மேலான தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அகில இந்திய முத்திரையர் மக்கள் இயக்கத்தின் மாநிலத் தலைவர் ஜே மாந்தோ புலோஸ் முத்திரையரின் மோர்கன் வணக்கம் அதாவது வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்கள் வந்து ஒரு செய்தி வைரலாக போயிட்டுருக்கு அது என்ன செய்தின்னு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் வந்து ஜாதி மறுப்பு திருமணம் அதாவது பெற்ற தாயோட சம்மதம் இல்லாமல் நல்லா தெரிஞ்சுக்கணும் நம்ம தமிழ்நாடு முழுவதும் பயணிக்கக்கூடிய உறவுகள் நல்லா தெரிஞ்சுக்கணும் ஒரு பிள்ளையை பெற்று வளர்க்குறாங்க அந்த புள்ளை பெற்று வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு தெரியும் அந்த பெற்ற தாயோட சம்மதம் இல்லாமல் காதல் திருமணத்தை வந்து கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் நடத்தியிருக்காங்க இந்த தகவல் உடனே அறிந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தோட மாநில நிர்வாகி அண்ணன் பந்தல்ராஜ் அண்ணன் மற்றும் அவங்களோட நிர்வாகிகள் எல்லாருமே நேரில் போயிட்டு அவங்களோட குடும்பத்தால் குடும்ப அந்த தாயாரோட வீட்டாளர்கள் எல்லாரும் சேர்ந்து நேரில் போயிட்டு எங்கள் மகளை பார்க்கணும் எங்கள் மகளிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்துக்களை கெஞ்சுறாங்க அந்த வீடியோ கூட பார்த்துருப்பீங்க சமூக இதுல அதை பார்க்கும்போது அந்த மனசை வந்து அந்தளவுக்கு ஒரு பெரிய ஒரு வேதனையான செய்தி ஒரு பெண்ணை பெற்று வளர்க்குறாங்க இது வந்து வெள்ளாளர் சமூகத்துக்கு மட்டும் இல்லை அனைத்து சமூகத்துக்குமே இது பொருந்தும் இது முத்திரை சமூகமாக இருக்கட்டும் இல்லை மற்ற சமூகமாக இருக்கட்டும் எந்த சமூகத்துமாக இருந்தாலும் ஒரு பிள்ளையை பெற்று வளர்க்குறாங்க அவங்களோட சம்மதம் இல்லாமல் கம்யூனிஸ்ட் கட்சி யாருங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்கு என்ன வேலை திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சி யார் அப்போ வந்து கட்சி நடத்துகிறாங்களா இல்லை மாமாவில் பார்க்குறாங்களா அப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தோட மாநில நிர்வாகி அண்ணன் வந்து பந்தல் அண்ணா அவங்க குடும்பத்தலகை போயிட்டு அவங்கள்ட்ட பெ நாங்கள் பெற்ற பிள்ளையை பார்க்கணும் பிள்ளையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த காலில் விழுந்து கெஞ்சி ஒரு சில வீடியோவெல்லாம் வைரலாக போயிட்டுருக்கு அப்போ அந்த இடத்துல இருக்காங்க எல்லாருமே இருக்காங்க அந்த இடத்துல என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது தெரியல அதோட வாக்குவாதமாகி அது ஒரு பிரச்சனையாகி மினிஸ்டலாம் அடிச்சு நொறு நொறுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளில் ஃபுல்லாக போயிட்டுருக்கு அவங்களோட திருமணம் வைக்கணும் அவங்களுக்கே தெரியாம திருமணம் நடத்துறதுக்கு கம்யூனிஸ்ட் கட்சியும் அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கம்யூனிஸ்ட் நிர்வாகமும் கட்சி நடத்துறாங்களா மாமாவை பார்க்குறாங்களா இதை வந்து முத்திரையர் சமூகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் வந்து பிள்ளைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக நடக்குது தமிழக அரசு இத கவனத்துல செலுத்து இந்த விஷயத்துல வந்து கண்டிப்பான முறையில அண்ணா பந்தல்ராஜ் அண்ணனையும் மற்ற கைது பண்ண அனைத்து நம்ம சகோதரர்களையும் வந்து உடனடியாக விடுதலை செய்யணும் வந்து இன்றைக்கி எத்தனை இடத்துல வந்து பெண் பிள்ளைகள் இப்பெல்லாம் பாதிக்கப்படுறாங்க குறிப்பாக வந்து தமிழ்நாடு முழுவதும் பாதிக்கப்படுறாங்க அதில் குறிப்பாக தென் மாவட்டத்தில் வந்து அனைத்து சமூக பெண்களுமே பாதிக்கப்படுறாங்க அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் பண்ணுறது இந்த வேலையை தொடர்ச்சியாக பண்ணுது இந்த லிஸ்ட் எடுத்து பாருங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் பண்ணுது காதலுக்கு எதிரானவர்கள் நாங்கள் இல்லை கலாச்சாரம் வந்து ஒவ்வொரு கலாச்சாரம் வந்து என்னன்னா அவங்கவுங்க சமூகத்தில் அவங்கவுங்க திருமணம் பண்ணணும் அப்படின்னா சொல்லி பெண் பிள்ளையில வளர்ப்பாங்க இன்னைக்கு ஸ்கூல் அனுப்ப முடில காலேஜ் அனுப்ப முடில ஒரு வேலைக்கு அனுப்ப முடியல எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா காதலுங்கிற தொழில வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் வந்து நிறைய பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க கண்டிப்பாக இந்த விஷயத்தில் வந்து தமிழக அரசு வந்து கவனம் செலுத்தி நாங்கள் என்ன சொல்கிறோம்னா காதலுக்கு எதிரானவர்கள் அது வந்து பெத்த தாயுதாப்பன்ட்டு கேட்டுட்டு தான் எந்த விஷயத்தையும்